ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வ. இறையேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, நாட்கள் வேகமாக நகர்கிறது, மாதங்கள் உருண்டோடுகிறது, ஆண்டுகள் நம்மை விட்டு கடந்து சென்று கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக கடவுள் நம்மை வழி நடத்துகிறார். அதுவும் ஒரு புதிய நாள், புதிய மாதம். The new day, the new month, it's a new blessing என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். புதிய நாள், புதிய மாதம், புதிய அருள், புதிய ஆசி, புதிய உற்சாகம், புதிய எண்ணம், புதிய ஏக்கம், புதிய நம்பிக்கை, புதிய புதிய ஆற்றல்கள் கடவுள் நமக்கு வழங்கி கொண்டே இருக்கிறார். ஆக மீண்டும் ஒரு புதிய நாள், புதிய மாதத்திற்கு கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்தி, அதுவும் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வில் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை ஏறக்குறைய நானூறு அறுநூறு ஆண்டுகளுடைய வரலாற்றை பாரம்பரியமாக நாம் கடைபிடிக்கின்றோம். அதில் குறிப்பாக இயேசுனுடைய அற்புதமான பன்முகத்தன்மை, இயேசுனுடைய திரு இருதயத்தினுடைய பக்தி முயற்சியில் நாம் வளர வாழ அழைக்கப்படுகிறோம். ஆகவே மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை என்றாலே நம்முடைய குடும்பங்கள் இயேசுவின் திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுப்பது, இயேசுவின் திரு இருதயத்தில் விளங்கிய நற்பண்புகளை நமதாக்க முயற்சி எடுப்பது. இரண்டாவது, குறிப்பாக மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை வந்துவிட்டாலே it's a day of the rectification கூட சொல்லலாம், day of the reconciliation, that's a right word. கடவுளோடு ஒப்புரவாகக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பு. நம்மை நாம் சுத்திகரிப்பு செய்வது, நம்மை நாம் மறு ஆய்வு செய்வது, நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்வது, இதெல்லாம் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை நல்லதொரு பாவசங்கத்தெல்லாம் செய்து நம்மை நாம் தயாரிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. ஆகவே புதிய மாதத்தையும் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இயேசுவின் திரு இதயத்திற்கு ஒப்பு கொடுத்து வேண்டும். அதில் திருப்பலி, இறை வார்த்தைகள் கூடுதலான பலம். ஒரு வசதி படைத்த பணக்காரர் வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய அம்மா ஒரு கிராமத்தில் இருக்கிறார். அம்மா தனிமையாக இருப்பார்கள் என்பதற்காக அம்மாவுக்கு ஒரு சிறந்த பரிசை கொடுத்து அவளை மகிழ்ச்சிப்படுத்த அவர் திட்டமிடுகிறார். அது நிமித்தமாக தன்னுடைய தாய்க்கு என்ன வாங்கி கொடுக்கலாம் என்று நினைக்கின்ற பொழுது ஒரு அற்புதமான பரிசை அவர் வாங்கி கொடுக்கிறார். பத்து மொழிகள் பேசுகின்ற ஒரு அழகான கிளி, பத்து மொழிகள் பேசுகின்ற ஒரு கிளியை தன்னுடைய அம்மாவுக்கு ஒரு தனிமையை போக்க இந்த கிளி நன்றாக இருக்கும் என்று சொல்லி அதை விலை உயர்ந்த அந்த கிளியை வாங்கி தன்னுடைய ஆட்கள் மூலமாக அனுப்புகிறார். அதை பெற்றுக்கொண்ட அந்த தாய் அதை மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்டாலும் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அந்த மகன் ஊருக்கு வந்த பிறகு அம்மாவிடம் கேட்கிறார், கிளி எப்படி இருக்கிறது? அந்த அம்மா சொல்கிறாங்க, கிளி ரொம்ப நல்லா ருசியாக இருந்தது என்று. அப்போ தான் பணக்காரன் அந்த அவர் யோசிக்கிறார், கிளியை நம்ம கொடுத்தது அற்புதமான அந்த கிளியை கொடுத்து அது தன்னுடைய தோழமைக்காக, ஆனால் அற்பத்தன்மைக்காக அந்த அம்மா அதை ருசித்து பார்த்து விட்டது. ஆக அன்புக்குரியவர்களே, அற்புதமான மீட்பின் செய்தி இயேசுவின் வழியாக வருகிறது என்று தெரிந்தவுடன் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அற்பத்தனமாக ஆண்டவரை பற்றிய பின்னணியை மட்டும்தான் ஆராயிர்கள். எங்கிருந்து வந்தது நான், எப்படியெல்லாம் இவர் பேசுகிறார், இவர் எங்களுக்கு தெரியாதோ? ஆஃப்டர் ஆல் ஆஃப்டர் ஆல் ஆங்கிலத்தில் after all is a carpenter son, அதுவும் ஒரு தச்ச, இவர் ஒரு தச்சர் மகன் தானே, அப்படின்னா இவருக்கு இவ்வளோ பெரிய ஞானம், இவங்க அம்மாவெல்லாம் எனக்கு தெரியாத, கூட பிறந்தவங்களாம் எனக்கு தெரியாது, இவங்க ஃபேமிலி எனக்கு தெரியாது என்று இவ்வாறு ஒரு பின்னணியை மட்டும் முற்சார்பு எண்ணங்கள், that's a right word, முற்சார்பு எண்ணங்கள், ப்ரிஜுடிஸ் அபவுட் ஜீசஸ், முற்சார்பு எண்ணங்களோட இயேசுவை ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். நம்முடைய வாழ்க்கை கூட நாம் ஒரு மனிதனை எப்படி மதிப்பிடுகிறோம், நாம் எப்படி ஒரு மனிதனை இகழ்கிறோம் இல்லையா? அது ஒரு நல்ல ஒரு படிப்பினை. மூன்று வகையில் ஒரு மனிதனை நாம் மதிப்பிடலாம், இகழலாம். நம்பர் ஒன், ஒரு மனிதன் வைத்திருப்பதை வைத்து, the man who's having, வைத்திருப்பதை வைத்து, அது பணமோ பொருளோ வசதியோ, அதை வைத்து பழகுவது, மதிப்பிடுவது. இல்லை அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்டை வைத்து நாம் அவரை மதிப்பிடுவது. இரண்டாவது, ஒரு மனிதனுடைய நற்செயலை வைத்து, ஆ, இவர் நல்ல விடாமுயற்சியோடு உழைக்கிறார், உழைப்போடு இருக்கிறார், உதவி செய்கிறார், அதை வைத்து ஒரு மனிதனை மதிப்பிடுவது. மூன்றாவது, ஒரு மனிதனுடைய நல்ல பண்புகளை வைத்து, இயல்பை வைத்து, the natural quality, நல்ல குணத்தில் அழகான குணம் என்று. ஆக அன்புக்குள்ளே முதல் வைத்திருப்பதை வச்சு நாம் மதிப்பிடுவது எவ்வளோ மோசமானது இல்லை. அப்படிதான் இயேசு மதிப்பிட்டார்கள். அதனால் என்ன நடந்தது? இன்றைய நற்செய்தி பார்த்தீங்கன்னா முடிக்கின்ற பொழுது மக்கள் அங்கு நம்பிக்கை இல்லாததால் கடவுள் பெரிய வல்ல செயல்கள் எதையும் செய்யவில்லை. ஆக அன்புக்குரியவர்களே, கடவுளை நாம் நம்புகின்ற பொழுதுதான் வல்ல செயல்கள் நடைபெறும் என்ற ஒரு நிலையோடு, நல்ல ஒரு மனித தன்மையோடு, நல்ல இயல்போடு நாம் இந்த மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை நாம் தொடங்குவோம். மாதத்தின் புதிய நாளை நாம் அடியெடுத்து வைப்போம். ஆக கடவுள் மேல் வைக்கிற நம்பிக்கை தான் நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வாழ்வில் புதுமையாய் பலமாய் சக்தியாக மாறும் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து திருப்பலியில் நாம் வேண்டுவோம்.